தேவி தரிசனம். அருள் பெருகும் அம்பிகை விழா.
நின்னருள் வேண்டுகின்றோம் எங்கள் நீதியும் தர்மமும் நிலைப்பதற்கே. பொன்னவிற் கோவில்களும் எங்கள் பொற்புடை மாதரும் மதலையரும் அன்னநல் அணிவயல்கள் எங்கள் ஆடுகள் மாடுகள் குதிரைகளும் இன்னவை காத்திடவே அன்னை இணைமலர் திருவடி துணை புகுந்தோம். ஒன்றாயரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் நின்று அருள்பாலிக்கும் அன்னை ஆதிபராசக்தியை போற்றி மகிழும் நவராத்திரி நன்னாளில் முதல் மூன்று நாட்கள் மலைமகளாம் அன்னை அசுரனை சம்ஹரித்த புராண கதைகளை கேட்டோம். தேவாசுர போர் என்பது யுகங்கள் தோறும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கிருத்த யுகம், திரேதாயுகம், துவாபராயுகம், கலியுகம், இந்த நான்கு யுகங்களிலே நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருப்பது கலியுகம். கலியுகத்தில் தேவாசுர போர் என்பது நாளும் நமக்குள் நிகழும் மனப்போராட்டமே. நற்குணங்களும் துர்க்குணங்களும் முட்டி மோதி நிற்கையில் அன்னை துர்க்கையானவள் நம் துர்க்குணங்களையெல்லாம் சம்ஹரிக்க அவதாரம் எடுத்து வந்ததாகவே நாம் எண்ணி நம்மில் மாற்றங்கள் நிகழ்த்துவோமானால் அதுதான் இந்த நவராத்திரியினுடைய முக்கியமான தாத்பரியமாக, சாராம்சமாக இருக்க முடியும். மகிஷத்தின் மந்தத்தன்மையாம் சோம்பல், அது ஊறிக் கிடக்கின்ற சேராம் அகம்பாவம், அதாவது ஆணவம் கன்மம் மாயை என்கிற மும்மலங்களை நம்மிலிருந்து நாம் அகற்றுகிற போதுதான் நம் மனம் மணம் வீசுகிறது. இந்த மூன்று நாட்களில் நம்முடைய துர்க்குணங்களை எல்லாம் நாம் சம்ஹரித்து விட்டோமானால் மத்திம சரித நாயகியாகிய அன்னை அலைமகள் ஐஸ்வர்யத்தை எல்லாம் அள்ளித்தர காத்திருக்கின்றாள். அதற்காகத்தான் இந்த வாழ்க்கை போராட்டமே. ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் அத்தனையும் கிடைத்துவிட்டால் அதற்கு பிறகுதான் மெல்ல ஆணவம் தலை தூக்குகிறது. ஆணவத்தை அழித்த பிறகு இவை அனைத்தையும் அள்ளித் தருகின்றாள் அன்னை என்பதை புரிந்து கொண்டு நாம் நடந்து கொள்வோமானால் அதுதான் இந்த உயிர் இந்த மண்ணிலே பிறந்ததன் நோக்கமாக இருக்க முடியும்.
தேவி தரிசனத்தில் இன்று பாரதத்தின் கடைக்கோடி கன்னியாகுமரி மாவட்டத்தின் மண்டைக்காடு பகவதி அம்மனை தரிசிக்கலாம்.
பெண்களின் சபரிமலையாம் மண்டைக்காடு பகவதியம்மன் திருக்கோவில் அம்பிகையின் அருள் பெறுவோம் வாருங்கள்.
புற்றாக வளர்ந்து வரும் அம்பிகை பற்றோடும் பக்தியோடும் வழிபடும் பக்தர்களுக்கு விழித்தால் விழிதிறக்கும் அன்னையாக வழிகாட்டி நிற்கின்றாள். நாளும் நல்லோரை காக்க விழிமூடா பகவதி இவள் வேம்பாக வேறாக பாம்பாக புற்றாக எல்லோரின் காவல் தெய்வமாக குமரி மக்களின் குலக்கொழுந்தாக வீற்றிருக்கின்றாள். வற்றாத ஜீவ ஊற்றாய் வாரி வழங்கும் வள்ளல் தன்மை கொண்ட இவள் மூன்று முகங்களோடு காட்சி தருகின்றாள். பிரம்மாண்ட புற்றில் சந்தன முகத்தோடு சாந்தம் தவழவும் வெள்ளிச் சிலையாக அமர்ந்த கோலத்திலும் வெண்கலச் சிலையாக நின்ற கோலத்திலும் முப்பெரும் தேவியரும் ஒன்றாகி இருப்பது போல அன்னை அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள். ஒரு காலத்தில் பனங்காடாக மேய்ச்சலிலமாக இருந்த இந்த இடம் மந்தைக்காடாகி மருவி மண்டைக்காடானது. மேய்ச்சலுக்கு வந்த சிறுவர்கள் எழுப்பிய புற்றுதான் வளர்ந்ததென்றும் சந்நியாசி ஒருவர் ஸ்ரீசக்கரத்தை கையில் வைத்து பூஜையில் ஆழ்ந்துவிட ஆண்டுகள் பல ஓடி புற்று சூழ்ந்துவிட அறிந்த மன்னர் கோவில் எழுப்பினார் என்று வரலாறுகள் பகர்கின்றன. கேரள பாணியில் அமையப்பெற்றிருக்கும் இத்திருக்கோவிலுக்கு பெண்கள் நாற்பத்தோரு நாட்கள் விரதமிருந்து இருமுடி கட்டி கையில் வெண்கொடி ஏந்தி சரணம் தா தேவி சரணம் தா தேவி பொன்னம்மே சரணம் தா தேவி பகவதியே அம்மே சரணம் தேவி சரணம் என்று விழித்தவாறு மாசி மாதம் பகவதி அம்மையின் தரிசனம் காண வருகின்றனர். பத்து நாட்கள் நடைபெறும் மாசிக்கொடை விழாவின் போது பக்தர்கள் ஆலய வளாகத்தைச் சுற்றி பொங்கலிட்டும் முத்தப்பம் செய்தும் கொழுக்கட்டை வேக வைத்தும் அம்மனை வழிபடுகின்றனர். மாசிக்கொடை விழாவின் நிறைவு நாள் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு ஒடுக்கு பூஜை நடைபெறும். இது பகவதி அம்மனுக்கான படையல் நிகழ்ச்சி. அருகிலிருக்கும் சாஸ்தா கோவிலிலிருந்து வெள்ளை துணியால் மூடி ஊர்வலமாக உணவு எடுத்து வரப்படும். லட்சக்கணக்கான பக்தர்கள் சூழ்ந்து நின்றாலும் நிசப்தமாயிருக்கும் என்பது இதன் சிறப்பு. செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு, பௌர்ணமி ஆகிய நாட்களில் ஆலயம் பக்தர்களால் நிரம்பி இருக்கும். சாமுண்டி சிவகாமி காந்திமதி சங்கரி மாகாளி கருமாரி ஊர்தோறும் பேர்மாறி பனங்காட்டு காளியாக பக்தர்களுக்கு பகவதியாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள்.